இந்த கழுத்து, இந்த கை, இந்த தோள்பட்டை தான் எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது.
வந்து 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 வந்து
ஆட்டோமேட்டிக்காக வலிச்சுக்கிட்டே இருக்குது.
அதெல்லாம் கொஞ்சம் இது முடிஞ்சுட்டா அப்படியே நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு வர ஒரு நாளைக்கு வந்து டச் பண்ணி உடம்பு இல்லை ஒரு மாதம் வருவாங்க.
ம்.
இந்த வருமா பண்ணிட்டா தாம்பத்திய வாழ்க்கைக்கு போகக்கூடாது.
ஆ.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் தூண்டி விடுவது தான் இதனுடைய பணியே. இப்போ ரத்த சர்க்குலேஷன் அதிகம் வேகமாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும்.
ம்.
அப்போ இருக்கும்போது மரணம் கூட சம்பவிக்கலாம்
ம்.
அன்றைய தினத்தில்.
இதை செஞ்சுட்டு போய் செய்யக்கூடாது. இதை செஞ்சுட்டு அதில் ஈடுபடக்கூடாது.
ஆ செய்யக்கூடாது. இதுதான் உஷாராக இருக்கும். உனக்கு ஒரு கோடி ரூபா தரேன்னா கூட இந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் பண்ணவே கூடாது.
ம். இப்போ இன்னைக்கு செய்யறோம், நாளைக்கு செய்யணும்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். நீ செய்கிறேன்னா நான் ஒரு நாளைக்கு இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த இருபத்தி நாலு மணி நேரம். ஆமாம், நாளைக்கு இரவு பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ ரத்த ஓட்டம் போகாததுனால தானே ஐயா அந்த வலி ஏற்படுது.
ஆமாம், ரத்த ஓட்டங்கள் தடைப்படும்பா. இது வந்து வரும்போது அந்த அந்த இந்த இருக்கு இல்லையா, இந்த எல் ஃபோர், இந்த எல் ஃபைவ், இந்த நரம்புல அங்கே இருக்கிற அந்த சவ்வு, அதனுடைய நரம்பு வந்து வெளியில் வந்துடுது.
ம்.
அந்த சவ்வு வந்து அது என்ன பண்ணுதுனாக்கா அப்படி வந்து அப்படி இப்படி வெட்டிடுது.
ம்.
அப்படியே இப்படி அப்படி போகுதுனாக்கா அப்படி அந்த உள்ளார அப்படியே அந்த விரல்ல அப்படியே இதாக இருக்குன்னா அந்த இது வெட்டிடுது.
ம். ஆ. ஆ.
உள்ள இந்த நரம்பு இது ஐயா என்ன பண்ணுது, ரத்த ஓட்டங்கள் கம்மியாக இருக்கும்.
ஆ. ஆ.
நான் போகும்போது தடைப்படும், வலி ஏற்படும்.
அப்போ இந்த இடத்துல தானே எனக்கு வலி ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ அங்கேயும் அதே பிரச்சனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த பிரச்சனை எங்கே இதனுடைய இங்கே வந்ததுன்னா எல்லா பிரச்சனையுமே வரும்.
ஆ.
சி ஃபோர் சி ஃபைவ் இந்த இதுலேயும் பிரச்சனை. அதான் கழுத்து.
ம். ம். இதான் கேட்குது, படுக்கு படுக்குன்னு கேட்குது.
ஆமாம், எல்லாம் காய்ச்சி காய்ச்சி போய் நிற்கிது எல்லாமே.
ஆ.
சரியான ஒரு சூழல், தசையெல்லாம் சரியாக இல்லை, பசை கிடையாது.
ஆ.
அந்த சுமை தூக்கும் பொழுது அந்த இது பண்ணி அந்த அந்த நேரத்தில் உடனே செஞ்சதுன்னா உடனே ஆயிருக்கும்.
ஆ.
ஆமாம், ஒரே நாளில் சரி பண்ணிருப்பான். ஃபஸ்ட்டு அப்பாலாம் நீ இந்த அந்த மாதிரி ஆன உடனே ஒரே நாள் தான், மறுநாள் தேவை வேற ஒன்று ஒரு நாள் விருந்தும் மருந்தும் மூணு வேலை.
ஆ.
இது வந்து பழுசானதுக்கப்புறம் இதை வந்து இதை கொண்டுட்டு வர்றது பெரிய ஒரு சமாச்சாரம்.
ம்.
லைட்டாக உனக்கு ஸ்டோன் கூட லைட்டாக இருக்குது, கல்லடைப்பு இருக்கு உனக்கு, அது சரி பண்ணுறது.
ம். ம்.
கொஞ்சம் முடிட்டோம்.
எனக்கு கொஞ்சம் பெரிய கிடைச்சதா கிடைக்கலையா?
என்ன ஐயா?
கொஞ்சம் அந்த வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சதா இல்லையா?
இடுப்பு ஓகே, இந்த இடம் தான், இங்கே தான் ஐயா வலிச்சுக்கிட்டே இருக்குது.
ஆ ம் இடுப்பு வலி குறைஞ்சிருச்சு.
ஆமாம், அது பெட்டில் படுத்தனால காலையில் வலிச்சுது.
ஆமாம், பெட்டில் படுக்காத, இந்த கொஞ்ச நாளைக்கு பெட்டில் படுக்காத, பெட்டில் படுத்துக்கலாம். முழுசாக படுக்காத, ஏதோ அந்த நேரத்துக்கு வெளியே படுத்து
ம். அது பார்த்தா இப்போ பெட்டே இப்போ தான் ஐயா ஒரு மாதம் ஆகுது.
ஒரு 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 ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வலிக்க, இந்த வலிக்க வாங்கினேன், அதில் பார்த்தா திமிர் தான் வலிக்குது.
ஆஹா ம் தரையில் தான் வரும்.
எங்கள் ஓனர் சிவன் பக்தர், ஓனர் சிவன் பக்தர்.
ஆ ம் ம் சிவபக்தரா?
ஆ, அவர் சொல்லிட்டு இருந்தார், வர்மக்கலையால் தான் இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு.
சரி சரி. ம் சரி சரி. அவர் சொன்னதான் நடக்குது. ஆ, உனக்கு தீர்வு தானே கிடைக்குது.
எனக்கே தெரியல ஐயா. ஆனால் எங்கே போகணும் எங்கே வரணும்.
சரி சரி. நேரங்கள் காலங்கள் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் இருக்குல்ல.
ஆ,
போன ஜென்மத்தில் செஞ்ச கர்மாக்களும் சேர்ந்து வரும்.
ஆ,
போன ஜென்மத்தில் செய்த கர்மாக்களும் இந்த ஜென்மத்தில் செய்யறதும் சேர்ந்து வரும். நீ அதை வந்து அன்னதானத்தில் ஒன்று தான் இதை வந்து இது பண்ண முடியும்.
ஆ,
இந்த கர்மாக்களை யாருக்கும் தீங்கு நினைக்காம நல்லதே பண்ணாலே போதும்.
ஆ.
எனக்கு இந்த சைடு பிரச்சனை இல்லை ஐயா.
இல்லை,
இதுதான்
இதுதான்
இது வரைக்கும் வலிக்குது.
ம்.
இந்த முல்லை எறும்பெல்லாம் இங்கேருந்து வருதுன்னா ஒசூர் இருந்து அங்கேயே இருந்து வருமா முல்லையெல்லாம்?
இதெல்லாம் லோக்கல் தான்.
அங்கெல்லாம் ரோஜா மற்றது இப்படி தான் அது ஒசூர் பூ.
இப்போ ரோஸு, சாமந்தி இந்த மாதிரி ஐட்டம்லாம் வசூல்.
ம்
கரும்பு மல்லிலாம் நம்ம லோக்கல் தான்.
லோக்கல் இங்கே தான்.
இந்த இங்கே கொத்தட்டை.
ம் முதல்ல கொப்பி கலாரி கோஷ்டி.
ம். இந்த பக்கம் நமக்கு விழுப்புரம் போகிற லைனில் தட்டாம்பாளையம்.
ஆ ம் இப்போ கிலோ என்ன ரேட்டு போகுதுங்களா?
அதான் நான் ஒரு வாரமும் போகலையே.
போகல. நாளை இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கனமாக போகும்.
ம். என்னால் உட்காந்து வியாபாரமே பண்ண முடியாது ஐயா.
ம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அந்த இந்த முட்டி வலிக்கிற வலி அப்படி வலிக்கும்.
ஆ அதான்.
உட்காந்து வியாபாரமே பண்ண முடியாது.
ம் ஓகே, கவலைப்படாத.
கழுத்து இழுக்கும், தோள்பட்டை வலிக்கும்.
ம் சரி. ம் ஆ இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ காலை வந்து ஃப்ரீயாக விட. ஆ முதல்ல
லைட்டாக தான் வந்து.
நல்லா ஃப்ரீயாக விடு காலை. அந்த சுத்தம் கொஞ்சம் அப்படி போய் கையை போனாத.
ம்.
இது ஒன்று தான் இருபதில் இந்த கழுத்தில் விடு.
ம்.
கழுத்தில் கழுத்தில் மூச்சு ஃப்ரீயாக.
புரிஞ்சுதா?
ம்.
ஆ, அப்படியே வந்து அப்படியே கொஞ்சம் சொல்கிறேன். ஒரு ஒரு பிடிச்ச ஒரு பிடிச்ச இந்த பக்கம் தான் உழலை உழலை இதுதான் பண்ணணும்.
இந்த பக்கம் தான் ஓடும். ஆ. ஆ.
அது வந்துட்டா ஓகே. இருக்க இருக்க நரம்பு வீக்கு.
ம். எனக்கு இந்த பக்கம் தான் வீக்கமாக தெரியுது.
முதல்ல இப்படி தானே பண்ணணும் முதல்ல.
இந்த பக்கம் தான் உழலை.
அதான் அதான் இப்படி இப்படி தானே பண்ணணும்.
ஆ.
இப்படி தான் பண்ணணும் இல்லை?
ஆமாம். ஆ.
நல்லா சாய்
ஆ. ஆ.
இன்னைக்கு தான் விழுந்துருக்கு முகமே.
இந்த பக்கம் டைட்டாக.
இல்லை, சீரா சீரை தான் இல்லை, படிப்படியாக தான் வரும்.
ஆ.
உடனே அந்த நரம்பு சரியாக வரணும், கரெக்டாக வந்துடணும் அந்த அளவுக்கு.
ஆ. இந்த பக்கமே இன்னைக்கு தான் வந்துருக்கு.
ஆமாம் ஆ ஆமாம்
ஆமாம். இங்கே வச்சு அங்கே வலிக்குது ஐயா.
ஆ அதெல்லாம் சரி ஒன்றும்.
இந்த இடத்துல வலி நடுவு. நெட்டு முறிக்கிறதுலையும் பல விஷயம் இருக்கு.
ஆமாம், நல்லா என்னங்கிட்டான். உனக்கு ரெண்டு பிரச்சனை, ஒரே பிரச்சனை கிடையாது.
ஆ.
இவர் கழுத்து பிரச்சனையும் இது இது இதுதான் எல்லாருக்குமே பெரும்பகுதி வருது. இதுதான் இது வந்து ரேயரு இதில் வர்றது, கழுத்துல வர்றது ரொம்ப மோசமானது இது.
இடுப்புல தான். ஆ. ஆ. ஆ.
இப்போ நான் உடைக்கிறேன்னாக்கா அந்த மாதிரி எல்லாரும் உடைக்க முடியாது கழுத்தெல்லாம்.
ஆ.
ஸோ நீங்கள் சும்மா சும்மா தரணும் ஆடக்கூடாது, அதில் பிரச்சனை ஏற்பட்டுடும்.
ஆ. ஆ.
யாராவது பண்ணி தந்த அந்த இந்த சத்தியா ஹோட்டல் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து எடுத்து கழுத்து வர வர அப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் கழுத்து, இப்படி தான்.
ஆ. ஆ. எனக்கு மெயினாக ஷோல்டரில் பிரச்சனையா, அங்கே இடுப்புல பிரச்சனைங்களா?
இந்த பிரச்சனை வந்து ரெண்டு பிரச்சனையும் உண்டு உனக்கு, ரெண்டு பிரச்சனை.
அதான் எனக்கு ஏன்னா வலியே இங்கே தானே எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆச்சுன்னா உனக்கு முதல்ல ஏற்பட்டு இதான் எல்லா பிரச்சனையும் இப்போ உனக்கு முதல்ல மூட்டை தூக்கும் பொழுது இந்த இதாகிடுச்சு.
இந்த கையெல்லாம் அப்படியே இழுப்பு. ஆ.
ஒரு அந்த பையன் அந்த பையனுக்கு சிமெண்ட் மூட்டை தூக்கும் போது இறங்கி போச்சு கீழே. அதில் ஏற்பட்டதுதான் பெரிய பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை வந்து போச்சு பிள்ளைக்கு.
ஆ. எனக்கு சின்ன மூட்டை தொக்கு போய் தான்.
உனக்கு சிமெண்ட் மூட்டை தானா?
ஆமாம்.
இப்பதானே பூ கடையில் வேலை செய்கிறேன் அஞ்சு வருஷமா.
ஆ ஆ
அதுக்கு முன்னே நான் சிமெண்ட் ஒர்க்ஸ் வேலை தானே செஞ்சேன்.
சு- ஆ?
Cement work.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அது சம்பளம் போட்டு தருவான்.
ஆஹா, அப்போலாம் எவ்வளோ? இருபது ரூபா தான் சம்பளம்.
ஆ.
இருபது ரூபா, வெறும் இருபது ரூபா சம்பளம் எனக்கு.
சரி சரி. ஆ.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே வீடு இந்த மாரி இருக்குமா ஐயா?
ஆ.
வீடு அங்கே சொன்னீங்கல்ல, இந்த அளவுக்கு இருக்குமா?
ஆ, பார்க்கலாம்.
உங்ககிட்ட இருக்கு இந்த சைடு.
ம், எவ்வளோ? ஆ. கையை விடு. கையை கீழே விடு. ஆ, வர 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 வர. ஆ, அது கையை.